ஆக்டர் radharavi அவர்கள் சமீபத்தில் ஆக்டர் vijay பற்றி ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. இது ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் ஒரு அதிருப்தியை தான் ஏற்படுத்தியிருக்கு vijay மேலே. அதாவது radharavi அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சர்க்கார் படத்தில் விஜயோட நடித்தேன், பேரன் விஜயை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதால் குடும்பத்துடன் அவருடைய வீட்டுக்கு போய் ஃபோட்டோ எடுத்தோம். ஆடியோ விழாவில் மயங்கி விழுந்தபோது vijay வந்து உதவினார். நன்றி சொல்ல நினைத்து அவருடைய பிஏ கிட்ட வந்து சொன்னேன். அவருடைய பிஏவும் சரி சார், vijay sir வந்து வர சொல்லியிருக்காரு, ஆனால் அன்னைக்கு போல கூட்டத்தை கூட்டிட்டு வர வேணாம் அப்படின்னு வந்து சொன்னார். என் குடும்பத்தை அவர் கூட்டம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அது அவருக்கு கூட்டமாக இருக்கலாம், ஆனால் அது எனக்கு குடும்பம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ இது ரசிகர்கள் மத்தியிலையும் சரி, மக்கள் மத்தியிலையும் சரி, என்ன vijay sir வந்து ஏன் இப்படி பிஹேவ் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வியை தான் வந்து உருவாக்கியிருக்கு. Because radharavi வந்துட்டு ஒரு லெஜெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். எத்தனை வருடங்களாக இந்த தமிழ் சினிமாவில் வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அவருக்கே இந்த நிலைமைனா அப்போ பொதுமக்கள்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியை முன் வச்சிருக்காங்க ஒரு சில மக்கள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.